Hi friends, welcome back my channel. டெல்லியை சுற்றி பார்க்குறதுல நெக்ஸ்ட் எந்த பிளேஸ் அப்படின்னா டெல்லியில் இருக்க ராஜ்காட் தான். நம்ம வந்து Gandhi சமாதிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ரெண்டு பக்கமும் என்ட்ரி இருக்குது. ரெண்டு பக்கமே செப்பல் கழட்டிட்டு தான் வரும். எந்த ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸுமே கிடையாது. இதை சுற்றி பாருங்கள், பிளேஸ் பார்க்க அவ்வளோ சூப்பராகவும் பசுமையாகவும் இருக்கும். சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம இது சமாதிக்கு வந்தவொடனே ஒரு விஷயம் தோணுனது என்னன்னா, நம்ம சுதந்திரத்துக்காக நிறைய பேர் பாடுபட்டு நமக்காக இந்த ஒரு சுதந்திர நாட்டில் நம்ம இப்போ இவ்வளோ ஃப்ரீயாக இருக்கோம் அப்படின்னா இவங்களோட கஷ்டங்கள்லேருந்து தான் நம்ம இப்போ நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த இடத்துல நம்ம இந்த இடத்துல நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நீங்களும் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கீங்களான்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டெல்லி வந்தால் கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு வந்துட்டு போங்க. நம்ம குட்டி குழந்தைகளுக்கு கூட இப்போ மற்ற தலைவர்களை சொல்கிறப்ப தெரியுமா என்னன்றது தெரியல. ஆனால் Gandhi ன்னு சொல்கிறப்ப நம்ம பணம் இருக்கும்ல, அதில் இருப்பார் அவர் தானே அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு நமக்காக தியாகம் பண்ணவரை நம்ம என்றைக்குமே போற்றுவோம். அவரோட இடத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்ககிட்ட அதை ஷேர் பண்ணது அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இடத்த சுற்றி எல்லாமே அவ்வளோ பசுமையாக பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மெயின்டெனன்ஸும் சரி க்ளீனிங்கும் சரி அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்ம திருப்பியும் அதே மாதிரி வெளியில் போயிட்டு நம்ம செப்பல் மாட்டிட்டு கிளம்பிடலாம். கீழே வந்துட்டு ஃபுல்லாக மேட்டு விரித்து விட்ருக்காங்க. அதனால் நமக்கு காலும் சுடாது பசங்களுக்குமேவும். நம்ம அப்படியே சுற்றி நாங்களும் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செப்பல் மாட்டிட்டு கிளம்பிட்டோம். வெளியே வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு பாருங்கள், இது அப்படியே பார்க்க இந்த பக்கமும் என்ட்ரி இருக்குது, இன்னொரு பக்கமும் என்ட்ரி இருக்குது. நம்ம வந்தது பேக் சைடு தான் வந்தோம், முன்னாடி சைடு வரல. என் பையன் அப்படியே தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணால் கடைசியில் தூங்கலை. வெயில் பயங்கரமாக அடிக்குது. மணி வந்து 1, 1:30 இருக்கும். இந்த இடத்த பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. ஈவினிங் டைமாக யார் வந்தாலும் வாங்க. அப்போ தான் இதை வந்து இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கும் ரசிக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். டெல்லி வந்தால் மறக்காமல் இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்மளோட இதில் இருக்குது. டெல்லியவே உங்களுக்காக சுற்றி காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோஸுக்கு உங்களோட.